சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆஷுராவை மையப்படுத்திய இந்த நிகழ்ச்சியில ரெண்டு கருப்பொருளிலே பேச வேண்டும் என்பதுதான் இந்த தலைப்பினுடைய நோக்கம். முதலாவதாக, ஆஷுரா தினம் ஷரியாவினுடைய பார்வையில் அது உணர்த்துகிற பாடம் என்ன? இரண்டாவது, இதே ஆஷுரா தினத்தில் நடைபெற்ற கர்பலா யுத்தம் வரலாற்று பார்வையில அதை முஸ்லிம் சமுதாயம் எப்படி விளங்கிக் கொள்ளணும். இரண்டுமே ரொம்ப கருத்தாளமிக்க, நீண்ட நேரங்கள் பேச வேண்டிய வரலாற்றோடு சம்பந்தப்பட்டிருக்கிற நிகழ்ச்சி ரெண்டுமே. ஆனால் இரண்டிற்கும் வானபூமிக்கு மத்தியில் உள்ள தூரம் இருக்கிறது. ஆஷுராவுடைய பத்தாவது நாள் என்பது அது கர்பலாவுனாலத்தான் அப்படிங்கிற மாதிரி சில பேர்கள் ஆஷுராவை வந்து கர்பலாவோடு சேர்த்து இணைப்பாங்க. அப்படி கிடையாது. ஒரு ஐம்பது வருஷத்திற்கு பின்னால தான் கர்பலாவே நடக்கிறது. ஆஷுரா என்பது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய காலகட்டத்திலேயே ஆஷுராவுடைய நாள் குறித்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நாளினுடைய சிறப்பு குறித்தெல்லாம் ஹதீஸ் ஷரீஃபில் அந்த நாளினுடைய நோன்பு குறித்து அதுல செலவழிப்பது குறித்தெல்லாம் ஹஸரத் அவர்கள் ஹதீஸை சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சியாம யௌமி ஆஷுரா, ஆஷுராவுடைய நோன்புங்கிறது நான் அல்லாஹ்ட்ட நான் நம்புறேன், அல்லாஹ்ட்ட நான் நம்பிக்கை வைக்கிறேன், ஒரு வருஷத்தினுடைய பாவத்துக்கு அது கஃபாராவா இருக்கும் நான் நம்புறேன் நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆஷுரா நாளினுடைய நோன்பை பத்தி சொல்லும் போது ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, ஆஷுரா நாள்ல விசாலமா குடும்பத்துக்கு செலவு செய்யறது, இதெல்லாம் ஹதீஸ் ஷரீஃப்ல வருது. இதெல்லாம் உலமாக்கள் மூலமாக நம்ம தெரிஞ்சிருப்போம். இங்கே ஆஷுராவினுடைய வரலாறு சொல்லுகிற பாடம், ஒரு பெரிய அநியாயக்கார சாம்ராஜ்யம் அழிக்கப்பட்ட வரலாறு தான் ஆஷுராவினுடைய வரலாறு. ஒரு ஆஷுராவினுடைய வரலாற்றையும் கர்பலாவினுடைய வரலாற்றையும் வரலாற்றையும் நம்ம ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம், இதுக்கு ஒரு பத்து நிமிஷம், அதுக்கு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துல தான் நம்ம இதை பார்க்க போறோம். அப்ப அதனுடைய மெயின் கரு என்னங்கிறத மட்டும்தான் நான் இங்க முன்வைக்க போறேன். ஆஷுராவினுடைய வரலாற்றுல இந்த சமுதாயம் ஃபிரௌனுடைய சாம்ராஜ்யம் அழிந்தது, ஒரு அநியாயக்கார அரசியல் முடிவுக்கு வந்தது, அஸ்தமனமானது. இதை தாண்டி நம்ம அதுல பார்க்க வேண்டிய படிக்க வேண்டிய பாடம் நிறைய இருக்கிறது. ஆஷுரா சொல்லுகிற பாடம் அதுதான். இந்த வரலாற்றினுடைய பின்னணியில வெறுமனே மூசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய ஃபிரௌனுடைய வரலாற்றை படிச்சுட்டு கடந்து போகிறதல்ல, குர்ஆன் முழுவதும் நீக்கமர நிறைந்திருக்கிற ஒரு வரலாறுங்கிறது இந்த வரலாறு தான். ஆஷுராவினுடைய பனி இஸ்ரவேலர்கள் சார்ந்திருக்கிற இந்த வரலாறு தான். அதனால தான் அந்த ஃபிரௌனுடைய சாம்ராஜ்யம் அழிக்கப்பட்டதை உலகம் முழுவதும் நோன்பால் கொண்டாடப்படுகிறது, முஸ்லிம் சமுதாயம் கொண்டாட வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டிருக்கிறது.
இதுல முதலாவதாக நாம ஆஷுராவுடைய வரலாற்றுல நாம பெற வேண்டிய ஒரு பெரிய படிப்பினை என்ன? யூதர்களினுடைய வரலாறுகளை முதல்ல நாம தெரியணும். ஆஷுராவுடைய வரலாறுகள் தெரியணும்னா ஒரு அறுபத்தி மூணு பேர்களாக இப்னு மசூத் ரலியல்லாஹு சொல்லுவார்கள். அவன் எகிப்திற்கு வரும்பொழுது அறுபத்தி மூணு பேர் தான் வந்தான். எகிப்திற்கு வருகிற பொழுது எகிப்து அறுபத்தி மூணு பேர்கள் தான் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய பின்னணியில உருவான சமுதாயம் தான் இன்னைக்கு இஸ்ரவேலர்கள். உலகம் முழுக்க பெரிய பிரச்சனையாக இன்னைக்கு இருக்கிற ஒன்னேகால் கோடி பேர் இன்னைக்கு இருக்கிறான் இல்லையா? உலகம் முழுக்க அவன் தான் எல்லா வகையிலையுமே அவன் ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறான், எல்லா துறைகளையுமே கோலாச்சி கொண்டிருக்கிறான், உலகத்தையே பயமுறுத்தாட்டி கொண்டிருக்கிறான், ஆயுத பலத்துல பெரிய இடத்துல இருக்கிறான், அறிவுல பெரிய இடத்துல இருக்கிறான், அறிவியல்ல பெரிய இடத்துல இருக்கிறான். இன்னைக்கு யூதன் இவ்வளவு பெரிய இடத்தை தொட்டு இருக்கிறான். ஆனா அவனுடைய ஆரம்ப கால வரலாறு தெரியணும்னா ஆஷுராவை புரியணும். ஆஷுரா ஒரு பெரிய சாம்ராஜ்யம் அழிஞ்சிடுச்சு அப்படிங்கறதல்ல, அவன் எப்படி உருவாகி எப்படி எல்லாம் வியாபிச்சாங்கிறத நம்ம யோசிக்கணும். அவர்கள் வந்தது வெறும் அறுபத்தி மூணு பேர்களாக வந்தார்கள். யூதன்ட்ட ஒரு புத்தி இருக்கிறது, அவன் எப்படி உருவாகுவான்ங்கிறது அவனை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே குவான்டிட்டியை பார்க்க மாட்டான். குவான்டிட்டி எண்ணிக்கையை கூட்டிக்கிட்டே போகணும்னு அவன் நினைக்க மாட்டான். அவன் தரத்தை கூட்டணும் தான் அவன் எப்பவுமே நினைப்பான். அவன் எப்பவுமே குவாலிட்டிக்கு தான் பெரிய அளவுல. அது யூத சிந்தனை. அது குர்ஆன் முழுக்க அல்லாஹ் தாலா சொல்றான். ஆனாலும் அல்லாஹ் தாலா அவனுக்கு நிறைய நியமத்துகளை அள்ளி கொடுத்ததாக குர்ஆன் சொல்லுது. ஒரு அறுபத்தி மூணு பேர்களாக வந்தவன் எகிப்திற்குள் எகிப்திற்குள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இருந்த பொழுது இவர்களை அந்த சொந்த ஊர் மக்களான கிபுத்திகள் இவர்களை அடிமையாக வைக்கிறார்கள், அடிமைப்படுத்திட்டாங்க. எனவே இந்த அடிமைத்தனத்திலிருந்து அந்த சமுதாயத்தை விடுவிக்கிறதுக்காகத்தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் எகிப்திற்குள்ள உள்ள வராங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் மூசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய ரோல் என்னன்னா, இந்த பனு இஸ்ரவேலர்கள் எகிப்தினுடைய பூர்வ குடி மக்களான கிபுத்திகள்கிட்ட அடிமைகளாக மாட்டிக்கொண்டார்கள். அறுபத்தி மூணு பேரா வந்தவன் இன்னைக்கு ஆறு லட்சம் பேரா இருக்கிறான். அன்னைக்கு அறுபத்தி மூணு பேர் எகிப்துக்குள்ள நுழைஞ்சவன் ஃபிரௌனுடைய ஆட்சி காலத்துல பனு இஸ்ரவேல் எத்தனை பேர் இருக்கான்னா ஆறு லட்சம் பேர் இருக்கான். இந்த ஆறு லட்சம் பேர்களை கிபுத்திகள் அடிமைகளாக வச்சு ஃபிரௌனுடைய தலைமையில் அடிமையா வச்சு நடத்திட்டு இருக்கிறாங்க. அப்ப இந்த காலகட்டத்துல தான் அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாத்தை அனுப்பி ஃபிரௌன்ட்ட இருந்து நடைபெற்ற அந்த நிகழ்வுகள் எல்லாம் உங்களுக்கு தெரியும். இப்போ குர்ஆன் கோடிட்டு காட்டுகிற அந்த ஆஷுராவுடைய நாள்ல நடந்த அந்த நிகழ்ச்சியை ஃபலம்மா தரா அல் ஜம்ஆனி கால அஸ்ஹாபு மூசா இன்னா லமுத்ரகுன். இந்த ஆஷுராவுடைய தினம் தருகிற ஒரு பெரிய பாடத்துல என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, மூசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய கூட்டம் சுமார் பனு இஸ்ரவேலர்களோடு ரெண்டு லட்சம் பேர்கள் வந்து நிற்கிறாங்க.
ரெண்டு லட்சம் பேர் மூசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய பின்னணியில் பின்னணியில வந்து நிக்கிறாங்க. நூறு ரிவாயத்தில் ஆறு லட்சம் பேர்னு வைங்க. ஃபிரௌனுடைய கூட்டம் துரத்தி கொண்டு வருகிறது. இப்ப அந்த கூட்டம் சொல்லுச்சு, இன்னால் அமுதுரக்கும், நாமள மாட்டிக்கிட்டோமே, இப்படி சிக்க வச்சுட்டீங்களே அப்படின்னு கேட்டாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்ன வார்த்தை, இந்த ஆஷுராவுடைய நம்பிக்கைக்கான வார்த்தை இதுதான், கல்லா இன்ன மாய ரப்பி சயஹதி, நிச்சயமாக நாம மாட்ட மாட்டோம். முஸ்லிம் சமுதாயத்தினுடைய நம்பிக்கையான வார்த்தை இதுதான். என்னன்னா, வாழ்க்கையில எவ்வளவு பெரிய நெருக்கடியில போய் இந்த சமுதாயம் மாட்டிக்கொண்டாலும் இந்த சமுதாயம் சொல்ல வேண்டிய ஒரு வார்த்தை என்னன்னா, கல்லா இன்ன மாய ரப்பி சயஹதி. இந்த சமுதாயம் அழியாது, இந்த சமுதாயத்தை யாரும் ஒண்ணும் செய்ய முடியாது. என்ன இன்னமாய ரப்பி சயஹதீன், என்னுடன் என் ரப்பு இருக்கிறான், அவன் வழிகாட்டுவான். இந்த வார்த்தை ஒரு சமுதாயத்துக்கு மட்டும் சொல்லப்பட்ட வார்த்தை அல்ல. எப்படிங்க காப்பாத்துவீங்கன்னு சொன்னா மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு பதில் இல்ல. இங்க அதைத்தான் நம்ம கவனிக்கணும். ஆஷுராவுடைய பாடம் என்னன்னா, மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு எப்படிங்க காப்பாத்துவீங்கன்னு கேட்டா பதில் கிடையாது. முன்னால கடல் இருக்கிறது, முன்னால கடல் இருக்குது, கடல்ல கடந்து போகிறதுக்கு கப்பல் இல்ல, படகு இல்ல, பாதை இல்ல, அது ஒண்ணுதான் பாதை. பின்னால ஃபிரௌனுடைய படை. ஆனா நான் காப்பா நான் தப்பிப்பேன், அல்லாஹ் எனக்கு வழிகாட்டுவான், அல்லாஹ் என்ன காப்பாத்துவான். இந்த முரட்டுத்தனமான இந்த நம்பிக்கையை தந்ததுதான் ஆஷூரா. ஆஷூராவுடைய பாடங்கள்ல இதுதான் முதல் பாடம். ஃபிரௌனை அழிச்சிட்டான்னு சொல்லிட்டு கடந்து போகிறது கிடையாது. அழிக்கிறதுக்கு முன்னால மூசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய அந்த நம்பிக்கையை பாருங்க. அந்த நிமிஷம் வரைக்கும் கையில இருக்கிற இந்த லத்தி தான், இந்த அசா தான் இவ்வளவு வேலை செய்யும் மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு தெரியாது. இவ்வளவு வேலை செய்யறத அவங்க கையிலேயே வச்சிருக்கிறாங்க. இதை நாமளும் நினைக்கணும். நம்மிடத்திலேயும் அதே மாதிரி அசா மாதிரி பெரிய பெரிய ஆயுதங்கள்லாம் இருக்குது. அது துவாவாக இருக்கலாம், அது கண்ணீராக இருக்கலாம், அது திலாவத்துல் குர்ஆனாக இருக்கலாம், அது தொழுகையாக இருக்கலாம், ஒரு இஸ்திக்ஃபாராக இருக்கலாம். மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு அன்னைக்கு அசா அந்த வேலையை செஞ்சுச்சு. இந்த சமுதாயத்தினுடைய நம்பிக்கையை தருவதுதான் ஆஷூரா. அந்த ஆஷூரால மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க, என்ன முதிரக்கும் எப்படி சொல்ல தெரியாது, ஆனாலும் நான் மாட்ட மாட்டேன், நான் தோற்க மாட்டேன். இந்த நம்பிக்கை தான் ஒரு மோமினுடைய நம்பிக்கை. அது கப்பல் கடல் பிளந்தது, பதின் பனிரெண்டு பாதையாக பிறந்துச்சு, அவங்க கடந்து போனாங்க. அவங்கள ஆசுவாசப்படுத்துறதுக்காக அந்த தண்ணீரை கூட எல்லாம் கண்ணாடி ஆக்கணும், அப்படியே ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிட்டே அப்படி கடந்து போனாங்கிறதெல்லாம் அந்த வரலாற்றினுடைய இந்த இடத்துல நிறுத்துங்க. இன்னொரு பக்கத்தில் நான் இன்னொரு செய்தியை நான் இதே வரலாற்றிலிருந்து நான் சொல்கிறேன். உலகத்தில் துவாவுக்காக காத்திருந்தால் ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் கண்டிப்பா அந்த துவாவுக்கு பலன் இருக்குதுங்கிறத சொல்றதுதான் ஆஷூரா. ஆஷூரா மூசா அலைஹிஸ்ஸலாம் ஃபிரௌனுக்கு எதிராக எவ்வளவு துவா கேட்டிருப்பாங்க, எவ்வளவு துவா கேட்டிருப்பாங்க. துவா இன்னைக்கு இல்லாட்டாலும் ஒரு நாள் வாழ்நாள்ல கண்டிப்பாக ஏங்க, பனு இஸ்ரவேலர்கள் கடந்து போனாங்க அப்படி மட்டும் வரலாறு முடியல, அவன் அழிஞ்சதையும் அல்லாஹ் அவங்களுக்கு காட்டினான். ஃபிரௌனும் அவன் கூட்டதும் அழியிறத கடலால் மூழ்கடிக்கப்படுறதையும் பார்க்கிறாங்க. என்ன சொல்ல வராங்க இந்த ஆயத்துல இருந்துன்னா, நம்முடைய துவாவை அல்லாஹ் நம்ம கண்ணுக்கு முன்னால காட்டுவானா அல்லாஹ். நான் வாழ்க்கையில செய்த எத்தனையோ துவாக்கள் இன்னைக்கு இல்ல நாளைக்காக இருக்கலாம், இந்த வாரம் இல்ல அடுத்த வாரமாக இருக்கலாம், இந்த மாசம் இல்ல அடுத்த மாசமாக இருக்கலாம், இந்த வருஷம் இல்ல அடுத்த வருஷமாக இருக்கலாம். காலக்கது உஜீபத் தாவத்துக்குமா, உங்க துவா கபூல் ஆயிடுச்சுன்னு அல்லாஹ் சொன்னா, சொல்லி நாற்பது வருஷம் ஆச்சு கபூல் ஆகிறதுக்கு, இவன் அழியிறதுக்கு. கபூல் ஆயிட்டுன்னு சொன்னதுக்கு பின்னாலேயே நாற்பது வருஷம் கா காத்திருக்க வேண்டியதாச்சு. அப்போ இந்த ஆஷுரா தருகிற பாடம் என்னன்னா, துவாவுடைய சபருங்கிறது உலகத்துல நம்ம கண்ணுக்கு முன்னால கண்டிப்பாக அது நம்ம பார்க்க முடியும். அந்த நம்பிக்கையை தான் ஆஷுரா தந்துச்சு. அந்த துவா பெரிய அளவுல மாற்றத்தை தந்துச்சு. மறுபுறத்துல ஆஷுரா சொல்லுகிற இன்னொரு பாடம், உலகத்தில் அநியாயம் எந்த ரூபத்துல வந்தாலும் அதுக்கான முடிவு இருக்கிறது. அநியாயம் எவ்வளவு காலங்கள் இருக்கலாம், காலங்கள் கொடுப்பான். நீங்க குர்ஆன் முழுக்க தேடி பாருங்க, அநியாயக்காரனுடைய வரலாறை பேசும் பொழுதெல்லாம் அல்லாஹ் ஒரு வார்த்தையை சொல்லுவான், ஓ உம்லீலகும் ஓ உம்லீலகும், இவனுக்கு சில காலங்களை நான் கொடுக்கறேம்மா. அல்லாஹ் அநியாயம் செய்யறவனுக்கு அல்லாஹ் சரி நானூறு வருஷம் அவனுக்கு கொடுக்கலையா அல்லாஹ்? அவனுக்கு அவனை சுத்தி அவனுக்கு கொடுத்த மிகப்பெரிய அளவுக்கு உண்டான நியாமத்துக்களை உலகத்துல யாருக்கும் கொடுக்கல. அவன் சொன்ன வார்த்தை குர்ஆன் சொல்லுது, அமான கைரு மின் ஹாதல்லதி ஹுவ மஹீன், நான் சிறந்தவனா இந்த இழிவான இந்த மூசா சிறந்தவரா அப்படின்னு சொல்லிட்டு அலைசலி முல்கு மிஸ்ர், மிஸ்ரனுடைய ஆட்சி எங்கிட்ட இல்லையா? வஹாதிகள் அன்ஹாரு தஜ்ரி மின் தஹதி, இதை சுத்தி ஓடுகிற நைல் நதி கேட்டு பாரு, என் உத்தரவுப்படி தான் ஓடுன்னு அவன் சொன்னான். சுத்தி ஓடுகிற எல்லா நதிகளும் என் உத்தரவுப்படி தான் ஓடுன்னு சொன்னான். அல்லாஹ் அவ்வளவு அவனுக்கு கொடுத்திருந்தான். அநியாயத்தினுடைய உச்சம் அல்லாஹ் ஒரு நாள் அழிச்சு முடிச்சிட்டான். அல்லாஹ் ஃபல்யோம நுனஜ்ஜீக பிபதனிக லிதகூன லிமன் ஹல்ஃபக ஆயா, அழிச்சு முடிச்சு அவன் வரலாறு அல்லாஹ் தொடச்சி எடுக்கல. அல்லாஹ் சொல்லிட்டான், உன் பின்னால எவன்லாம் உன்ன மாதிரி அநியாயங்கிற அந்த ஆயுதத்தை கையில் எடுக்கிறானோ அவனுக்கு பூரா உன் உடல் பாடமா இருக்கணும்னா அதை பாதுகாப்பான்ட்டான், அதை பதப்படுத்துவன்ட்டான். பாதுகாக்கப்பட்டுச்சு. இன்னைக்கு வரைக்கும் அது பெரிய அத்தாட்சி. உலகத்துல அநியாயக்காரர்களுக்கு அத்தாட்சியாக அல்லாஹ் ஃபிரௌனுடைய உடல் இன்னைக்கு வரைக்கும் பாதுகாக்கிறான் இல்லையா? உலகத்தில் நம்பிக்கையோடு இருக்கலாம். ஆஷுரா தருகிற நம்பிக்கையில் இது ஒரு மகத்தான நம்பிக்கை. உலகத்தில் அநியாயங்களுக்கு முடிவு கட்டப்பட்ட நாள் இந்த நாள் தான் வரலாற்றுல. இதை தாண்டி இன்னொரு செய்தியும் உங்களுக்கு எல்லாம் தெரியும், அதையும் நீங்க ஞாபகத்துல வைக்கணும். இந்த ஆஷுராவுடைய வரலாறுல நான் எல்லாமே ஃபிரௌன் அழிக்கப்பட்ட அந்த ஆஷுராவுடைய நாளினுடைய செய்தியை மட்டும்தான் நான் இங்க குறிப்பிடுறேன். அதனுடைய முக்கியமான பகுதியில பாடங்களை மட்டும்தான் நான் இங்க சொல்றேன். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுகிற கரீகைன், ரெண்டு பேர் கடலில் மூழ்கடிக்கப்பட்டு சிறை பிடிக்கப்பட்டதாக குர்ஆன்ல அல்லாஹ் ரெண்டு பேரை சொல்றான். ரெண்டு கரீகைன். ஒன்னு யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம், இன்னொன்னு ஃபிரௌன். ரெண்டு பேர்களையுமே அல்லாஹ் கடலுக்குள்ள சிறைபிடிக்கிறான். யூனுஸ் நபியை சிறைபிடிக்கிற பொழுது யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன வார்த்தை லா இலாஹ இல்லா அந்த சுப்ஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன். ஃபிரௌனை சிறைபிடிக்கிற பொழுது ஃபிரௌன் சொன்ன வார்த்தை லா இலாஹ இல்லல்லதி ஆமனத்து பிஹி பனு இஸ்ராயில் வான மினல் முஸ்லிம். ஃபிரௌனும் கலிமா சொல்லாமல்லாம் மூத்தா போகல, அவன் கலிமா சொன்னான், ஆனா அல்லாஹ் ஏத்துக்கிட்டானா இல்லையாங்கிறது தான் சர்ச்சைக்குரிய விஷயம். அதைத்தான் அந்த இடத்துல ரெண்டு வார்த்தை அல்லாஹ் ஃபிரௌன்ட்ட யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய கலிமா அல்லாஹ் ஏத்துக்கிட்டான், இவனுடைய வார்த்தை அல்லாஹ் ஏத்துக்கல. லா இலாஹ இல்லல்லதி ஆமனு பனு இஸ்ரவேலர்கள் ஏற்றுக்கொண்ட ரப்ப நான் ஏத்துக்கிட்டேன்னு சொல்லிட்டான், நான் முஸ்லீமா மாறுறேன்ட்டான். அல்லாஹ் கேட்டது அதுதான். ஆள் ஆன இப்பதான் உனக்கு புத்தி வந்துச்சா? பக்கத்து அசைத்த கபுல் குந்த மினல் முஃப்சிதீன். இதுக்கு முன்னால நீ பாவம் செஞ்சு ரவுடியா தானே இருந்த, நீ அநியாயம் தானே செஞ்ச, மாட்டிக்கிட்டங்கிறதுக்காக வேண்டி இப்ப நீ கலிமா சொல்றியா? யூனுஸ் நபி அந்த கலிமா சொன்னப்போ அல்லாஹ் சொன்னா ஃபலௌலா அன்னஹு கான மினல் முஸப்பிஹீன். இவர் ஏற்கனவே இந்த தஸ்பீகை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருந்தாரு, அதனால கஷ்டத்துல சொன்னதுனால அல்லாஹ் ஏத்துக்கிட்டான். இல்லைன்னு சொன்னா ஏற்கனவே இந்த தஸ்பீக அவர் சொல்லல, திடீர்னு இப்போ கஷ்டத்துக்கு சொல்றாருன்னா லலபிஸ ஃபீ பத்னிஹி, மீனுடைய வயிறு அவருக்கு கபராக மாறிப்போம். குர்ஆன் எச்சரிக்கை. அப்ப இதுல என்னன்னா, கஷ்ட காலங்கள்ல நாம் ஓதுகிற தஸ்பீகுகள் நமக்கு பலன் தரணும்னா, கஷ்ட காலங்கள்ல நம்முடைய துவாக்கள் நமக்கு பலன் தரணும்னா, எல்லா காலங்கள்லையுமே அது செய்கிற பழக்கமுடையவர்களாக நாம இருக்கணும். இது ஆஷுராவுடைய பாடத்துல. அப்பதான் ஒரு கஷ்டத்தில் நம்ம அந்த வார்த்தையை சொல்லும் போது அல்லாட்ட அதுக்கு பெரிய பவர் இருக்கும். இந்த தஸ்பீகை சொல்லும் போது யூனுஸ் நபி சொல்லும் போது மலக்குமார்கள் அல்லாட்ட கேட்டாங்களாம், சௌத்து மாரூஃப், சௌத்து மாரூஃப், குரல் அறிமுகமான குரல் தான், ரஜுலும் மாரூஃப், ஆளும் அறிமுகமான ஆள் தான், ஆனா இடம் மட்டும்தான் புதுசா இருக்குது அப்படின்னு அல்லாட்ட கேட்டாங்களாம் மலக்குமார்கள். அப்படின்னு என்ன அர்த்தம்? ஏற்கனவே இந்த தஸ்பீகை இவங்க செஞ்சுக்கிட்டே இருக்கிற பழக்கம் இருக்குது, மலக்குமார்கள் அதை நோட் பண்ணியிருக்கிறாங்க. ஆனா இடம் மட்டும் புதுசா இருக்குது, மீன் வயிற்றுல இருந்து செய்யறாங்களே, கடல் கடியில இருந்து செய்யறாங்களே. ஆனா ஃபிரௌன் அந்த வார்த்தையை சொல்லும் போது சப்தமும் புதுசா இருக்குது, களிமாவும் புதுசா இருக்குது, மலக்குமார்கள். அப்போ இங்க ஃபிரௌனுடைய இந்த ஆஷுராவுடைய பாடங்கள்ல இந்த ஒரு முக்கியமான பாடங்கள் ரொம்ப முக்கியமானது. நம்ம சொல்லுகிற இந்த வரலாறுகளை நாம் என்ன செய்யணும், ஆஷுராவினுடைய படிப்பினையாக பாடமாக நம்ம எடுக்கணும். மறுபுறத்துல இதே ஆஷுராவுடைய தினத்தில் நடந்த கர்பலாவினுடைய வரலாறு. கர்பலா வரலாற்றில் அகலபைத்துகளான முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய குடும்பத்தினர்களுடைய உணர்வுகளோடு இரத்தமும் சதையுமாக நடைபெற்ற ஒரு கண்ணீர் வரலாறு தான் கர்பலாவுடைய வரலாறு. அதை படிக்கிறதுக்கு முன்னால சில விஷயங்களை நம்ம தெரியணும். இங்க ஒரு நீண்ட வரலாற்றோடு தொடர்புடையது கர்பலாவுடைய வரலாறு. அதை நம்ம விளங்கணும்னு சொன்னா அது ஒரு ஆட்சி அரசியலோடு சம்பந்தப்பட்ட ஒரு பயணம்ங்கிறதுனால கொஞ்சம் மேலோட்டமாக நான் ஒரு ஒரு பத்து நிமிஷம் இன்ஷா அல்லாஹ் அந்த பத்து நிமிஷத்துல இந்த கர்பலா எங்க போய் தொட்டு நிக்குது, எப்படி ஆரம்பிச்சிச்சுங்கிற வரலாற்றினுடைய நான் மேலோட்டமாக நான் சொல்ல விரும்புறேன். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தாகும் பொழுது அடுத்த ஆட்சியாளர்கள் யார் என்பதை தெளிவாக விரல் நீட்டி கை காட்டாவிட்டாலும் அதற்கான சைகைகளை கொடுத்தார்கள். தாங்கள் நின்ற அந்த இமாமத்தினுடைய முசல்லாவில் அபூபக்கர் ரலியல்லாஹு நிறுத்தினாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தா போன பொழுது அன்சாரிகளுக்கும் முஹாஜிர்களுக்கும் அடுத்த ஆட்சியாளர் யாருங்கிற ஒரு பெரிய மஷோரா நடந்தப்போ மின்னா அமீருன் ஒமின்கும் அமீருன் அப்படின்னு தான் நிறைய பேர் பேசுனாங்க. அன்சாரிகள் எங்கள ஒரு தலைவர் இருக்கட்டும், உங்கள ஒரு தலைவர் இருக்கட்டும்ங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனால் உமர் ரலியல்லாஹு அந்த சப்ஜெக்டுக்கு முற்றுப்புள்ளி வச்சது எப்படின்னா, குர்ஆன்ல அல்லாஹ் சவுர் குகையை பத்தி சொல்லும் போது சானி யஸ்னைங்கிற ஒரு அந்தஸ்து அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுக்கு அல்லாஹ் கொடுக்கிறான். அந்த குகையில மூணு பேர் இருந்தாங்க. அந்த மூணு பேர், ஒன்னு அல்லாஹ், இரண்டாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மூணாவது சித்திக் ரலியல்லாஹு. அந்த சானி யஸ்னையினுடைய அந்தஸ்து உலகத்துல யார் அடைய முடியும்? எனவே நான் பையத் செஞ்சு கலீஃபாவா ஆக்குறேன்னு சொல்லிட்டாங்க, அறிவிச்சிட்டாங்க. முடிஞ்சிருச்சு, அவங்க கலீஃபாவாக ஆயிட்டாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு ஆட்சியாளராக தேர்வுப்பட்ட உடனே உமர் ரலியல்லாஹு சொன்ன உடனே எல்லாருமே அதை கபூல் செஞ்சுட்டாங்க. இப்போ அடுத்து அபூபக்கர் ரலியல்லாஹுடைய வஃபாத்துல முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய நடைமுறையிலிருந்து கொஞ்சம் வேறு பக்கமாக இன்னொரு சுன்னத்தை அவங்க கொடுத்தாங்க. என்னன்னா, அடுத்த ஆட்சியாளர் யாருங்கிறது ஓப்பனா டிக்ளேர் பண்ணாங்க. இது எல்லாமே ஜனநாயகத்தினுடைய ஷரீஅத்து காட்டுகிற ஆட்சி தேர்வு முறை. ஜனநாயகத்தினுடைய ஆட்சி முறைகள்ல இஸ்லாம் சொல்லுகிற ஆட்சி தேர்வு முறையில இது ஒன்று. ரெண்டாவது முறை என்னன்னா, அபூபக்கர் ரலியல்லாஹு தேர்வு செஞ்சது அவங்களே தகுதியான ஆளை, எல்லாமே தகுதி அடிப்படையில். அபூபக்கர் ரலியல்லாஹுக்கும் உமர் ரலியல்லாஹுக்கும் உறவு இருந்துச்சு, அபூபக்கர் ரலியல்லாஹுக்கும் உமர் ரலியல்லாஹுக்கும் நட்பு இருந்துச்சு, இதை வச்சு தேர்வு பண்ணல, தகுதி அடிப்படையில தேர்வு பண்ணி உமர் ரலியல்லாஹுன்னு சொன்னாங்க. யாருமே அப்ஜெக்ஷன் தெரிவிக்கல. ஒரே ஒரு சஹாபி மட்டும் அப்ஜெக்ஷன் தெரிவிச்சாங்க, தல்ஹா இப்னு உபைதுல்லாஹ், அவங்க மட்டும் அப்ஜெக்ஷன் தெரிவிச்சாங்க. கிட்டத்தட்ட எல்லாருடைய ஆதரவையும் பெற்று ஒரு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் இருக்கிறாங்கன்னு வைங்க. இது ரொம்ப முக்கியம். இது மக்களால் மக்களுடைய ரிலாவோடு பொருத்தத்தோடு தேர்வு செய்யப்படணும். உபைதுல்லாக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை கேட்டாங்க. இல்ல, ரொம்ப கடுமையாக நடக்கிறவரை நீங்க வந்து ஆட்சியாளராக தேர்வு பண்றீங்களே, அது மட்டும் எனக்கு பயமா இருக்குது. அல்லாஹ் கேட்டா நீங்க என்ன பதில் சொல்லுவீங்கன்னு அபூபக்கர் ரலியல்லாஹுட்ட கேட்டாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு ஒரு வார்த்தை சொன்னாங்க, என் ரப்பு கேட்டா நான் சொல்லிடுவேன், ஹைரா அகலிக்க ரப்பே, உலகத்துல வாழ்ற மக்கள்ல சிறந்த ஒருவரைத்தான் நான் ஹலீஃபாவா தேர்ந்தெடுத்திருக்கேன்னு சொல்லுவேன்னு சொன்னாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு கை காட்டப்பட்டதுனால அதுக்கு பின்னால அந்த பிரச்சனை உமர் ரலியல்லாஹுடைய முடிவுக்கு வந்துச்சு. உமர் ரலியல்லாஹு குத்தப்பட்டு கிட்டத்தட்ட அஞ்சு நாட்கள், ஹிஜ்ரி இருபத்தாறுல குத்தப்படுறாங்க, துல்ஹஜ் இருபத்தி ஆறுல குத்தப்பட்டு முஹர்ரம் ரெண்டுல வஃபாத் ஆகுறாங்க. இந்த அஞ்சு ஆறு நாட்கள் தான் ஆட்சி தேர்வுக்கான ஒரு பெரிய டீம் அமைக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு அடுத்து இவர்தான் குறிப்பிட்டு சொல்ற அளவுக்கு நான் யோசிக்கல, என்ன ஆறு பேர் அதற்கு தகுதியா இருக்கிறாங்க அப்படின்னு உமர் ரலியல்லாஹு தேர்வு பண்ணாங்க. ஆறு பேர் யாரு? உஸ்மான் ரலியல்லாஹு, அலி ரலியல்லாஹு, தல்ஹா சுபைர் ரலியல்லாஹு, அப்துல் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு, சாத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு. இந்த ஆறு சஹாபாக்கள் அன்னைக்கு முன்னணியில இருக்கிற ஆறு பேர். இந்த ஆறு பேர்கள்ல தலைவராக நான் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு நியமிக்கிறேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு உட்கார்ந்து மஷ்வரா நடத்தினாங்க. அடுத்த ஆட்சி தேர்வு முறையை பாருங்க, உஸ்மான் ரலியல்லாஹு எப்படி தேர்வு செய்யப்பட்டாங்கிறத இந்த ஆறு பேர் கொண்ட குழுவுல தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு, அதே மாதிரி சுபைர் ரலியல்லாஹு ரெண்டு பேர் என்ன செஞ்சிட்டாங்க, தங்களுடைய ஆதரவை இந்த ரெண்டு பேர்ல ஒரு ஆளுக்கு கொடுத்துட்டு விலகிட்டாங்க. நாலு பேர் இருந்தாங்க. அதுக்கு பின்னால் அப்துல் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு தேர்வு பண்ணி உஸ்மான் ரலியல்லாஹு தேர்வு பண்ணிட்டாங்க. இப்போ உஸ்மான் ரலியல்லாஹு இந்த ஆறு பேர் கொண்ட குழுவால் தேர்வு செய்யப்பட்டாங்க ஆட்சியாளராக. உஸ்மான் ரலியல்லாஹுக்கு பின்னால அவங்க உஸ்மான் ரலியல்லாஹு வஃபாத்தான பொழுது யாரையும் அவங்க கை காட்டல. மறுபடியும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்களோ என்ன அதே அதே சுன்னத் அதே சுன்னத்தை உஸ்மான் ரலியல்லாஹு நடைமுறைப்படுத்திட்டாங்க. மக்களால் அந்த நேரத்தில் இருந்த மக்கள் அலி ரலியல்லாஹு தேர்வு பண்ணிட்டாங்க. இந்த இடத்துல தான் நீங்க அலி ரலியல்லாஹுனுடைய தேர்வுல இருந்து தான் கர்பலாவுக்கான துவக்கம் ஆரம்பமாகும். ஏன்னா இங்க ரொம்ப முக்கியமா வரலாற்றுல, ஏன்னா நான் அடிக்கடி சொல்ற வார்த்தை தான், ஏன்னா கர்பலாவுனுடைய வரலாறுகளை உலமாக்கள் பெரும்பாலும் எதுக்கு பேசுறது தவிர்க்கிறாங்கன்னா, இதுல சம்பந்தப்பட்டிருக்கிறவங்க நிறைய சஹாபாக்கள் சம்பந்தப்பட்டிருப்பாங்க. சஹாபிகளுக்கு மத்தியில புகுந்து அது சரி இது சரி, அவங்க செஞ்சது சரி இவங்க சரியில்லைங்கிற அளவுக்கு இந்த நாட்டாமத்தனம் பண்ற வேலை நமக்கு கிடையாது. அதுக்கு அந்த தகுதி நமக்கு கிடையாது. அவங்க ரெண்டு கத்திரியினுடைய ஓரங்களை போல அது உரசி கொள்ளலாம், அது உரசி கொள்ளலாம், அது உரசுனா ஒன்றும் ஆகாது. நம்ம போய் உள்ள மாட்டினோம்னா நம்ம அறுபட்டு போவோம். சஹாபிகளுடைய விஷயத்துல நாவ நீட்டுறதுக்கு முன்னால ரொம்ப யோசிக்கணும். ஏன்னா இதுல கர்பலாவை ஒட்டி ஆட்சியை ஒட்டி நடைபெறுகிற நிகழ்வுகள் ஒவ்வொன்றிலையுமே ரொம்ப கவனமாக இதுல இருக்கணும். நடந்துச்சு. முஆவியா ரலியல்லாஹுக்கும் அலி ரலியல்லாஹுக்கும் பெரிய யுத்தம் வரை கொண்டு போச்சு. ஆயிஷா ரலியல்லாஹுக்கும் அலி ரலியல்லாஹுக்கும் பெரிய யுத்தம் வரை எல்லாம் இந்த காலகட்டத்துல தான் நடக்குது. இது எல்லாமே எதை மையப்படுத்தி நடந்துச்சுன்னா உஸ்மான் ரலியல்லாஹுனுடைய கொலையை மையப்படுத்தி நடந்துச்சு. அலி ரலியல்லாஹுனுடைய பையத்தை நான் ஏத்துக்க மாட்டேன்னு சொல்லல முஆவியா ரலியல்லாஹு. முஆவியா ரலியல்லாஹுடைய பிரச்சனை என்னன்னா உஸ்மான் ரலியல்லாஹுவை கொன்றிருக்கிறாங்க, அதுக்கு கண்டிப்பாக பழி வாங்குங்க. யார் கொலை செஞ்சிருக்கிறாங்களோ அவனை முதல்ல என்ன செய்யுங்க, பழி வாங்குங்கிற கோரிக்கை தான் முஆவியா ரலியல்லாஹுடைய கோரிக்கை. அலி ரலியல்லாஹுவும் நான் தண்டிக்க மாட்டேன்னு சொல்லல, நான் இப்பதான் நெருக்கடியான நேரத்தில் ஆட்சிக்கு வந்திருக்கிறேன், நான் ஒரு நெருக்கடியில் ஆட்சியில் இருந்திருக்கிறேன், இன்னும் ஆட்சி முழுசா என் கண்ட்ரோலுக்கு வரல, ஆட்சி இன்னும் என் கைக்கு வரல, அது மாத்திரமல்ல, தப்பு செஞ்சவங்க பூராவுமே ஆளுநர்கள் எல்லாருமே யாருன்னு சொல்லி சொன்னா பூராவுமே ஆப்போசிட் பார்ட்டியா உட்கார்ந்து இருக்கிறான் பொறுப்புல. இப்ப இன்னும் எனக்கு கண்ட்ரோலுக்கு இல்லாம நான் எப்படி நான் தண்டிக்க முடியும்? தண்டிச்சுன்னா பெரிய குழப்பமாயிடும். அது மாத்திரமல்ல, உஸ்மான் ரலியல்லாஹுவை கொலை செஞ்சுட்டு மதீனா முழுக்க கிட்டத்தட்ட மூவாயிரம் குழப்பவாதிகள் மதீனா முழுக்க சுத்திட்டு இருக்கிறான். உஸ்மான் ரலியல்லாஹு கொன்னுட்டு அவன் அப்படி போகலாம், அவன் வந்தது ஈராக்ல இருந்து வந்தான், அப்படி போகல அந்த கூட்டம், அந்த மூவாயிரம் பேர் அத்தனை பேரும் மதீனாவை சுத்தியே என்ன செஞ்சு வட்டம் அடிச்சிட்டு இருக்கிறாங்க. மதீனாவை சுத்தி ஒரு பெரிய குழப்ப மையமா இருக்கிறது. அலி ரலியல்லாஹு பார்த்தாங்க, இனியும் மதீனாவினுடைய இஸ்லாமிய கேபிட்டலா இருந்துச்சுன்னா மதீனாவினுடைய புனிதத்தை கெடுத்துருவாங்க, அதனால இஸ்லாமிய தலைமையகத்தை கூஃபாவுக்கு கொண்டு போகும்னு சொல்லி முடிவெடுத்தாங்க அலி ரலியல்லாஹு. இங்க இருந்து வரலாறு நெடுகிலும் இதுல ஒரு விஷயத்தை நீங்க விளங்கிட்டீங்கன்னா போதும், கர்பலாவினுடைய காரணங்களை விளங்கிடலாம். என்னன்னா, இது ஒரு அரசியல் தலைமைக்கான போட்டி தொடர்ந்து நடந்திருக்குது, ஒரு தேசியத்தை மையப்படுத்தி நடந்திருக்கிறது. ஈராக்கா சிரியாவா நீங்க வரலாற்றுல பாத்தீங்கன்னா தெரியும். இஸ்லாமிய உம்மத்தை தலைமை தாங்கிறது எந்த நகரம், ஈராக்கா சிரியாவா? இதை நீங்க பாத்தீங்கன்னா வரலாற்றுல மாறி மாறி இந்த ரெண்டுமே தலைமை ஏற்கும். பகதாது பல காலங்களில் இஸ்லாமிய உம்மத்துக்கு தலைமையேற்றிருக்கிறது, அதுக்கு பின்னால இது தலைமையேற்றிருக்கிறது. இது தொடர்ந்து இந்த போட்டிகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கும். முஆவியா ரலியல்லாஹுடைய காலகட்டத்தில் எல்லாம் சிரியா தான், டமாஸ்கஸ் தான் என்ன செய்யும், தலைமை பீடமாகும். அதே மாதிரி அலி ரலியல்லாஹுடைய காலகட்டத்தில் கூஃபாவுடைய இது தலைமையகமாக இருந்துச்சு. அப்ப இந்த ஈராக்கும் சிரியாவும் வரலாற்றுல இந்த, ஏன்னா இன்னைக்கு நடக்கிற வரலாறுகளை ஒரு சமுதாயம் உள்வாங்கணும்னா எல்லா வரலாறுமே கடந்த கால வரலாறுகளோடும் எதிர்கால வரலாறுகளோடும் ஒரு பின்னி பிணைந்த ஒரு சலாசில், அது அது ஒரு சங்கிலி தொடர். நீங்க அதை விளங்குனா தான் இப்ப நடந்துட்டு இருக்கிறத விளங்க முடியும். இப்ப நடந்துட்டு இருக்கிறத நீங்க விளங்கணும்னா எதிர்காலத்துல இது எப்படி பயணிக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்திருக்கிற அந்த வழிகாட்டுதலை புரியணும். அப்ப இந்த இடத்துல உஸ்மான் ரலியல்லாஹுடைய கொலைக்கு பழி தீர்க்கிறதுங்கிற பிரச்சனையில தாங்க ஆரம்பிச்சிச்சு. அலி ரலியல்லாஹு சொன்னதிலே நியாயமான காரணங்கள் இருக்குது, முஆவியா ரலியல்லாஹு சொன்னதிலே நியாயமான காரணங்கள் இருக்கிறது. சஹாபிகளை பொறுத்த வரைக்கும் அவங்க அவங்களுடைய இஜ்திஹாதுன்னு வைங்க, அவங்க அவங்களுடைய ஆய்வு அது. ஆனா அந்த காலகட்டத்துல மூணாவதா ஒருத்தன் உள்ள நுழைய பார்த்தான். ரோமனுடைய அரசன் வல்லரசன் அவன் வந்து முஆவியா ரலியல்லாஹுக்கு கடிதம் எழுதினான். நான் கேள்விப்பட்டேன் அலி ரலியல்லாஹு உங்களுக்கு எதிராக ஒரு பெரிய படை திரட்டிட்டு வந்து நிற்கிறதாக, நீங்க ஒரு வார்த்தையை சொல்லுங்க, நான் ரோம்ல இருந்து பெரிய படை நான் உங்களுக்கு சாதகமா அனுப்பி வைக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த இருக்கிற சண்டையில குளிர்காயிர வேலை பார்த்தான். முஆவியா ரலியல்லாஹு அவனுக்கு எழுதின கடிதம், யா கல்பர் ரோம் இன்னமா பைனனா லம் யப்லுகு தீனனா, ரோம் நாட்டு நாயே, எங்களுக்கு மத்தியில நடக்கிற பிரச்சனைகள் எங்கள் தீனை ஒன்றும் செய்யாது, அது எங்களுக்குள்ள பிரச்சனை நாங்க பார்த்துக்கிறோம், நீ உன் வேலையை பாருன்னாங்க. சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொன்னாங்க, இதே அலி ரலியல்லாஹு உனக்கு எதிராக படை திரட்டினால் நான் ஒரு படையை அலி ரலியல்லாஹுடைய படையோடு சேர்ப்பேன், அந்த படையினுடைய முதல் சிப்பாய் அங்க நின்னா அதனுடைய கடைசி அது சாம்ல சிரியால நிற்கும் சொன்னாங்க முஆவியா ரலியல்லாஹு.
அந்த ஒரு கருத்து வேறுபாடுகளை கூட கண்ணியமாக களம் கண்டவர்கள் சஹாபாக்கள். எனவே உஸ்மான் அலி அல்லாஹ்வுடைய இந்த பிரச்சனைக்கு பின்னால அலி ரலியல்லாஹு ஒரு நெருக்கடியான காலகட்டத்தில் வந்தாங்க. ஹஸரத் அலி ரலியல்லாஹும் கொல்லப்பட்டாங்க தெரியும். அதுக்கு பின்னால ஹசன் அலி அல்லாஹ் ஆட்சிக்கு வந்தாங்க. ஒரு ஆறு மாத காலம் ஹசன் அலி அல்லாஹ்வுடைய ஆட்சி. ஆறு மாத காலம் ஹசன் அலி அல்லாஹ்வுடைய ஆட்சி முடிகிற பொழுது ஒரு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் முஆவியார் அலி அல்லாஹ்விட்ட ஆட்சியை கொடுக்குறாங்க. ஒரு நெருக்கடியில என்ன கொடுத்தாங்க? உங்களுக்கு பின்னால ஆட்சியை மறுபடியும் அகல பைத்துகள்கிட்ட நீங்க கொடுத்தரணும் அப்படின்னு சொன்னாங்க. முஆவியார் ரலியல்லாஹு ஆட்சியை பெற்று ஆட்சியாளராக அதுக்கு பின்னால முப்பது வருஷத்துக்கு பின்னால ஹிலாஃபத் ஹலீஃபாங்கிறத தாண்டி அரசருங்கிற அந்த முறைகள் எல்லாம் வர ஆரம்பிக்குது. மன்னராட்சியினுடைய முறை, அந்த முடியாட்சியினுடைய முறைகள்லாம் இதுக்கு பின்னால தான் துவக்கமாகுது. முஆவியார் ரலியல்லாஹு கிட்டத்தட்ட இருபது வருஷம் ஹிலாஃபத்தில் இருந்தாங்க. ஹிஜ்ரி அறுபது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு ரொம்ப அடிக்கடி சொல்ற வார்த்தை இதுதான். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய ஹதீஸ் எனக்கு ரெண்டு பொக்கிஷத்தை நான் வச்சிருக்கிறேன், அதுல ஒரு பகுதியை சமுதாயத்துக்கு கொடுத்துட்டேன், அதுதான் ஐயாயிரத்தி சொச்ச ஹதீஸு. இன்னொரு பகுதியை நான் பொக்கிஷமா பாதுகாத்து வச்சிருக்கிறேன். ஃபலவ் பசஸ்துஹு குத்திய ஹாதல் ஹுல்கும், அதை நான் வெளியே பரப்பிட்டேன்னு சொன்னா என் கழுத்து அறுபட்டு போகும்னு சொன்னாங்க. அவ்வளோ பெரிய செய்திகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னாலேயே எனக்கு தந்திருக்கிறாங்கிறாங்க. அது என்ன செய்தின்னு சில சஹாபாக்கள் ரொம்ப ஊடுருவி கேட்கும்போது சொன்னாங்க, ஒரு காலகட்டம் வரும், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ரஅசி சித்தீன், ஹிஜ்ரி அறுபதில் நடக்கிற குழப்பங்களை விட்டும் அல்லாஹ்ட்ட நான் பாதுகாப்பு தேடுறேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்தினாங்க அபூ ஹுரைரா. அவ்வளவு துல்லியமாக தெளிவாக ஹிஜ்ரி அறுபதுல இந்த உம்மத்துல நடக்கிற கர்பலா களம் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவ்வளவு தெளிவாக சொன்னாங்க. எனவே இந்த கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகள் ஆட்சிக்கு பின்னால முறைப்படி அகல பைத்துகளுக்கு வரணும். ஹஸரத் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு தங்களுடைய மகன் யஸீதுக்கு ஆட்சி பிரமாணம் செஞ்சு வைக்கிறாங்க. ஏன் செஞ்சாங்க, எதுக்கு செஞ்சாங்க, இந்த விஷயங்களை பற்றி எல்லாம் நம்ம ஆய்வு செய்ய வேண்டிய தேவையில்லை. ஹஸரத் முஆவியா ரலியல்லாஹுனுடைய இஜ்திஹாத், அவங்க அல்லாஹ்வுக்கு அது பதில் சொல்ற, அல்லாஹ்வுக்கும் அவங்களுக்கும் மத்தியில் உள்ளது தில்க உம்மத்தின் கதகல். ஆனால் ஆட்சி பொறுப்பை ஏற்ற யஸீத் அவன் செய்த ஒரு மிகப்பெரிய அளவுக்கு உண்டான ஒரு பெரிய துரோகம்தான் அது சார்ந்திருக்கிற ஹுசைன் ரலியல்லாஹு எப்படியாவது பைய செய்து வைக்க வேண்டும் என்ற முயற்சியை அவன் எடுத்துக்கொண்ட நிலைப்பாடுதான் கடைசியாக அது கூஃபாவாசிகள் ஹுசைன் ரலியல்லாஹுக்கு லெட்டர் போட்டு யசீதினுடைய ஆட்சி எங்களை பயங்காட்டுது, நாங்கள் உங்களுக்கு ஆட்சியை கொடுக்குறோம், எங்களுக்கு ஜனநாயக ஆட்சி நிறுவுங்கன்னு கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டாயிரம் கடிதம், இரண்டு மூட்டைகள் நிறைய கடிதங்கள் வந்து ஹுசைன் ரலியல்லாஹு புறப்பட்டு போனார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு, இப்னு உமர் ரலியல்லாஹு, இப்னு சுபைர் ரலியல்லாஹு, கூஃபாவாசிகளை பற்றி உங்களுக்கு தெரியாதா? உங்க வாப்பாவை கூட்டு போய் அப்படி துரோகம் பண்ணாங்க, உங்க சகோதரர் ஹசன் ரலியல்லாஹு கூட்டு போய் துரோகம் பண்ணாங்க. வரலாற்றுல கூஃபாவாசிகள் அகல பைத்துகளை கொண்டு வந்து இப்படி பாதுகாக்காம விட்டதுல உண்மையில் அவர்கள் ஒரு குற்றவாளிகள் தான். அது மறுக்க முடியாது. வரலாற்றுல வந்து அந்த பூமி நிலங்கிறது இன்றைக்கு வரைக்கும் அலி ரலியல்லாஹு கொஞ்சம் வருத்தப்பட்டு துவாவே செஞ்சிட்டாங்க. இமாம்களுக்கு கூட சில நேரங்கள்ல அந்த வருத்தத்தை பல நேரங்கள்ல வெளிப்படுத்துவாங்க. ஒருத்தர் வந்து கேட்டாரு, ஈய கொசுவை வந்து அடிக்க சாகடிக்கலாமான்னு ஒரு வார்த்தை கேட்டார். ஒரு ஈராக் வாசி. ஷாபி ரஹமத்துல்லா சொன்னாங்க, நீங்க ரசூலுனுடைய அகல பைத்துகளையே கருவறுத்துட்டீங்க, உங்களுக்கு கொசுவா பெரிய விஷயம்னு கேட்டாங்க. அவ்வளோ பெரிய சஹாபிகளுக்கும் தாபியன்களுக்கும் பின்னால் வந்தவங்களுக்கும் அதுல பெரிய வருத்தம் உண்டு. அலி ரலியல்லாஹு கொஞ்சம் வருத்தப்பட்டு ஒரு வார்த்தையை துவா செஞ்சிட்டாங்க. நல்ல தலைவரும் தலைமையும் இந்த ஈராக் மக்களுக்கு கிடைத்த பொழுது இவர்கள் துரோகம் செஞ்சிட்டாங்க ரப்பே, இனிமே ஒரு நல்ல தலைமையோ தலைவர்களையோ இந்த பூமிக்கு நீ கொடுக்க கூடாது அப்படின்ட்டாங்க. அலி ரலியல்லாஹு ரொம்ப வருத்தத்தினுடைய உச்சத்துல கேட்ட வார்த்தை. இன்றைக்கு வரைக்கும் அந்த ஈராக்கினுடைய நிலைமையும் கூஃபாவினுடைய நிலைமையும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். வரலாறு எப்பவுமே கடந்து வரக்கூடிய பாதைகளில் ஒன்றோடு ஒன்று தொடர்பாகத்தான் இருக்கும். எனவே அதன் தொடர்ச்சியாக ஏற்பட்டதுதான் கர்பலா. எனவே கர்பலாவினுடைய வரலாறுகள் என்பது முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய குடும்பத்தார்களை பழிதீர்த்தார்கள் என்பதை தாண்டி அல்லாஹு தஆலா கியாமத் வரைக்கும் அகல பைத்துகளை வாழ வைப்பதற்காக அல்லாஹ் அந்த கர்பலா இரத்த களத்திலிருந்து கூட ஜைனுல் ஆபிதீன் ரலியல்லாஹு அன்ஹு என்ற ஒரு பிள்ளையை அல்லாஹ் பாதுகாத்து அந்த நசபை அல்லாஹ் கியாமத் வரைக்கும் தொடரச் செய்தான். இன்னமா யுரீதுல்லாஹு லியுத்ஹிப அன்கும் ரிஜ்ஸ அஹ்லல் பைத், இந்த உலகத்திற்கு பரிசுத்தப்படுத்த வந்தவர்கள் அகல பைத்துகள் என்று குர்ஆன் போதிக்கிற அப்படிப்பட்ட அகல பைத்துகளோடு பின்னி பிணைந்த வரலாறு தான் கர்பலாவுடைய வரலாறு. அல்லாஹ் பேசிய விஷயங்களை அல்லாஹ் நடுநிலையோடு சிந்திப்பதற்கும் விளங்குவதற்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.